ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக. சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா. ஆம், இந்த சித்தம் முழுவதும் சிவமயமாகும் பொழுது ஞான கொழுந்தாகிய வியாழ பகவான் என்னும் பிரகஸ்பதியினுடைய முழு அருளையும் கிடைக்கப் பெறுவதாக விளங்கும். அதாவது இந்த குருப்பெயர்ச்சி, அதாவது கோபால குருவாக இந்த மிதுன ராசியிலே பிரவேசிக்கின்றார். இந்த குருப்பெயர்ச்சியானது விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி, அதாவது ஆங்கிலத்துக்கு 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் 10:58 அளவில் மிருகசீரிசம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருந்து 3ஆம் பாதமாகிய மிதுன ராசியிலே பிரவேசம் ஆகின்றார். இந்த மிதுன பிரவேசம் என்பது மிதுனத்துக்கு அதிபதி புதன் என்ற கிரகம். புதனுக்கு அதிபதி விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவானுடைய அவருடைய ஆளுகையின் கீழ்தான் இந்த புதன் என்பவர் தன்னுடைய ஆட்சியை பிரகடனப்படுத்தி கொண்டு இருக்கின்றார். meenam ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த கோபால குரு என்பவர் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு வருகின்றார். இந்த 4ஆம் இடம் என்பது பொதுவாகவே வித்தையை குறிக்கக்கூடிய வீடு, அதாவது தாய், சுகம், கல்வி என்று சொல்லக்கூடிய அந்த வீடு. இவர் 3ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் ஒரு இறுக்கி பிடிச்சது போல உங்களுக்கு இருந்தது. பல வகைகளிலும் கொடுக்கல் வாங்கல், பேச்சுக்கள், சுதந்திரங்கள், உங்களுடைய அடிப்படை சுதந்திரம் கூட தடுக்கப்பட்டு விட்டிருக்கும், தடையாக போயிருக்கும், சுதந்திரம் பறி போயிருக்க வேண்டும். அந்த மாதிரியான ஒரு நிர்கதியிலிருந்து விடுபட்டு வரக்கூடிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுப்பவர் தான் இந்த கோபால குரு என்னும் மிதுன குரு. இந்த மிதுன குருவானவர் 4ஆம் இடம் பிரவேசம் வந்து உங்களுக்கு பல வகையிலும் பல பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை கொடுக்கக்கூடியதாக அமைகின்றது. மீனராசிக்காரர்கள் பொதுவாகவே பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிப்பதிலே கெட்டிக்காரர்கள். பொதுவாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த காரியங்களும் உங்களுக்கு நல்ல பேர் கொடுக்காதுன்னு தெரிஞ்சுமே நல்லதை செய்து கொண்டு இருப்பீர்கள். இந்த மீன லக்கணத்தில் பிறந்தவங்களை வந்து மொத்தத்திலே ஒரு வார்த்தை சொல்லலாம், நல்லதை செய்தே கெட்ட பேர் இருக்கக்கூடிய லக்னம் எது அப்படின்னு ஒன் வேர்டு கொஸ்டின்ல எங்கள் குருகுலத்தில் எங்களுக்கு வரும். அதில் வந்து meenam அப்படின்னு மட்டும்தான் எழுதணும், வேற எதுவும் எழுதக்கூடாது. நல்லதை செய்தே கெட்ட பேர் அந்த மாதிரிலாம் எழுதக்கூடாது. ஒரே வேர்டு தான், பதில் மட்டும்தான் அதில் இருக்கணும். நல்லதை செய்தே கெட்ட பேர் எடுக்கக்கூடிய லக்னம் எது? meenam, அவ்வளவு. அந்த மாதிரி தான் இருக்கணும். அப்படித்தான் அந்த பதிலை எழுதி கொடுத்துரும். அது நிதர்சனமான உண்மை. மீன லக்கணத்தில் பிறந்தவங்க எப்பயுமே சத்திய வாக்கு உடையவர்கள், தன்னுடைய வாக்கை தவறாமல் காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அருகதை உடையவர்கள், அழகானவர், தோற்றப்பொலிவுள்ளவர்கள், இரக்க சிந்தனை உடையவர்கள், எதுக்குமே தன்னுடைய நிலையிலிருந்து மாறாத தன்மை உடையவர்கள். அதே போலத்தான் மீனராசிக்காரர்களுக்கும் கிட்டத்தட்ட அதிலிருந்து 50% இதுக்கும் பொருந்தும். லக்கண பலன் எதுவோ அது பாதி அளவு ராசிக்கும் பொருந்தும். அப்ப நல்லதை செய்து கெட்டவர் எடுக்கக்கூடியவர்கள், கிடைக்காத ஒரு காரியத்தையும் பொறுமையாக இருந்து தானாக வந்து கிடைக்கக்கூடிய ஒரு பலத்தை உண்டு பண்ணக்கூடியவர்கள், பொய் பேச விரும்ப மாட்டார்கள், எதற்கும் சத்திய வாக்கை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், பக்திமான்கள், எதிரி என்று தெரிந்தும் நல்லதை செய்வதிலே கெட்டிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த உங்களுடைய ராசி நாயகன் மூன்றாம் இடத்திலே வந்து இருக்கும் பொழுது சில யோகங்களை கொடுத்த போதிலும் கூட பல வகையிலும் உங்களுடைய சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட பறிக்கப்பட்டதிலிருந்து நீங்கள் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு அளவை நீங்களாகவே எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். அதற்கும் ஒரு சில பெரியோர்கள், குருமார்கள், தாய்மார்கள் இவர்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்க வேண்டும். கோள்கள் மூட்டப்பட்டிருக்க வேண்டும். பல வகையிலும் உங்களை மனதை காயப்படுத்தக்கூடிய செயல்களெல்லாம் நடந்திருக்க வேண்டும். இதற்கு குரு மட்டும் காரணமல்ல, 12ஆம் இடத்திலே வந்து சேர்ந்த அந்த சனியும் ஒரு காரணமாக அமைவார். அதிகபட்சமாக 90% 12இல் உள்ள சனிதான்.
நீங்கள் குரு மூணாம் இடத்துக்கு வந்ததுலேருந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு சனிதான் முழுக்க முழுக்க காரணமாக அங்கே தன்னைத்தானே பிரகடனப்படுத்தி இருப்பார். விரய சனி அப்படிங்கிற கட்டம். இவைகளிலிருந்து சற்று விடுதலை கொடுக்கக்கூடிய வகையிலே உங்கள் ராசி நாயகனாகிய குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு வந்த காரணத்தினாலே விடுதலை கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு வகை கிடைத்திருக்கின்றது. கட்டுப்பாடு தளர்த்தப்படுகின்றது. முற்றிலும் விலக்கப்படவில்லை, கட்டுப்பாடு தளர்த்தப்படுகின்றது. செலவினங்கள் குறைக்கப்படுகின்றது. அதே போல எதையும் யோசிக்காமல் பேசிக்கொண்டு வந்த நீங்கள் சற்று யோசனை பண்ணி பேசக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைத்திருக்கும். இதைத்தான் இவர் இப்ப செய்ய போறார். என்றாலும் கூட நாலாம் இடத்துல வந்து அந்த குரு அமர்ந்த காரணத்தினால தாயாரின் உடல் நலம் கொஞ்சம் மிகவும் கவலைக்கிடமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தாய் சுகம் கல்வி என்ற கணக்கில் தடைப்பட்ட சுகம் உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கும். பட்சே தாய் நல்லபடியாக இருந்த தாய் கொஞ்சம் சுகவீனம் படக்கூடிய வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கும். கல்வியில் தேர்ச்சியும் முழுமையும் வெற்றி கிடைக்கும். நாலாம் இடத்துல அந்த வித்யாகாரகனுடைய வீட்டில் அந்த குரு வந்து சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால இந்த மிதுன ராசியிலே கோபால குருவாக இருக்கின்ற அந்த குரு பகவான் இந்த அனைத்து ராசிக்காரர்களுக்குமே கல்வி சிறப்பை கொடுக்கக்கூடிய வகையிலே வந்து சேர்ந்திருக்கிறார். ஆகையினாலே அந்த வகையிலே meena rasi யிலே பிறந்த உங்களுக்கும் கல்வியில் எந்த விதமான தடையும் இருக்காது. மாறாக கழிந்த ஆண்டில் இருந்த கல்வி தடையெல்லாம் விலகி முழுமையான சுதந்திரம் பெற்று உங்களுடைய திறனை வளர்க்கக்கூடிய சக்தியை இந்த கோபால குரு உங்களுக்கு கொடுப்பார். அந்த அளவிற்கு மிதுனத்துக்கு வந்திருக்கின்ற இந்த குரு பகவான் உங்களுக்கு அதிசயமான ஆற்றல்களை எல்லாம் கொடுத்து அதாவது வியக்கத்தக்க சில திறமைகளை கொடுத்து உங்களை ஒரு பொக்கிசமாக காட்சி கொடுக்க வைப்பார். பொதுவாக உங்களை பொறுத்தமட்டில் வில்லில் இருந்து விடுபட்ட அம்பு குறி தவறாமல் போய் சேர்வது போல உங்களுடைய நோக்கம் இப்பொழுது குறி தவறாமல் சென்று விழும். இந்த இடத்தில் அர்ஜுனனை போல் நீங்கள் செயல்படுவீர்கள். குறி தப்பாமல் வேலையை எடுத்து செய்வீர்கள். உங்களுடைய நோக்கம் எதுவோ அதை சாதித்து காட்டக்கூடிய வல்லமை இந்த மிதுனத்துக்கு வந்திருக்கின்ற கோபால குரு கொடுப்பார். கோபால குரு என்றால் கோபாலன் என்றால் பசுக்களுக்கு நாயகனாக விளங்கக்கூடிய கோபாலகிருஷ்ணன். அவர் தன்னுடைய இசையினால் பசுக்களை மட்டும் அல்ல மக்களையும் மயக்கினார், உலகத்தையே மயக்கினார். அப்படிப்பட்ட அதிசயம் வாய்ந்த அந்த கோபால குருவாக உங்களுடைய ராசி நாயகன் ஒரு அடையப்பேறு பெற்றிருக்கின்றார்.
ஏற்கனவே கோவிந்த குருவாக பிரகாசித்துக் கொண்டு வந்த அந்த குரு பகவான் இப்போது கோபால குருவாக உருமாற்றம் செய்யப்பட்டு மிதுனத்திலே பிரவேசிக்கின்றார். மிதுன பிரவேசம் என்பதைத்தான் கோபால குரு என்று நான் உங்களுக்கு அதை சொல்றேன். அனைத்தையும் வசீகரிக்கக்கூடிய ஒரு சக்தி உங்களிடம் ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே அறிவு தீட்டப்படும், கூர்மைப்படுத்தப்படும், வாழ்க்கை ஒழுங்குபடுத்தப்படும், செவ்வனே செயல்படத் தொடங்கும். விடுபட்டவர்கள் உங்களை நாடி வருவார்கள். வெற்றி முகம் உங்களுக்கு கிடைக்கும். தாய் மீது மட்டும் அதிக கவனம் செலுத்திக் கொள்வது நல்லது. காரிய தடைகளெல்லாம் விலகிவிடும். எடுத்த காரியங்களிலே வெற்றி பெறுவீர்கள். துணிச்சலுடன் செயல்படக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த கோபால குரு உங்களுக்கு கொடுப்பார் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. அதே போல தன்னுடைய அறிவாற்றல் மூலமாக அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடைய ஏச்சு பேச்சுக்களெல்லாம் தாண்டி உங்களுடைய வெற்றி முகம் தெரியத் தொடங்கும். குந்தின் மீது வைத்த குத்து விளக்கா பிரகாசிக்கப் போகின்றீர்கள். குந்தின் மீது வைத்த குத்து விளக்கு அப்படின்னு சொன்னால் பொதுவாக பல வகை காற்றுக்களையும் தாங்கி தடுக்கி அதையும் மீறி அது சுடர்விட்டு பிரகாசித்து கொண்டிருப்பது போல பல போராட்டங்களை எல்லாம் சந்தித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த கோபால குரு உங்களுக்கு வழங்குவார். போராட்டம் தான் வாழ்க்கை. வாழ்க்கையில போராட்டமே இல்லை என்றால் அது சுவையாக இருக்காது. கேட்டதெல்லாம் உடனே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அதுல மதிப்பு மரியாதையே இருக்காது இல்லையா? வாழ்க்கை த்ரில் ஏற்படாது. இப்போ அந்த போராட்டங்களை சவால்களாக ஏற்றுக்கொண்டு அதை ஜீரணித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. ஆகையினாலே பல வகையிலும் வாழ்க்கையிலே வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து விட்டது. எல்லாம் இருந்தாலும் கூட அந்த 12ஆம் இடத்துல சனி இருக்கின்ற காரணத்தினால சில சமயம் வெறுமையாக வாழ்க்கை தோன்றும், வெறுப்படைய தோன்றும். சன்னியாசி போல பேசுவீங்க, அந்த அளவுக்கு போராட்டமும் கடுமையாக இருக்கும். அதே சமயத்தில் மனதின் அடி ஆழத்தில் வெற்றி நம்மளுக்கு உண்டு என்ற ஒரு மமதை என்பது மட்டும் இருக்கும். அந்த மமதை என்பது மனுஷாளுக்கு எப்பயுமே இருக்கணும். அந்த மமதை என்பதுதான் அந்த சர்ப்பமாக உறங்கி கிடக்கக்கூடிய ஒரு சக்தி. அந்த சக்தி எப்போதும் ஒரு சிறு மூச்சு விட்டு கொண்டே இருக்கும். அதை யோகாசன பயிற்சியில அதை சொல்லிக் கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு சிறு ஒரு சமிக்கை எப்போதும் இருந்து கொண்டிருக்கும். அதைத்தான் எதிர்ப்பாற்றல் என்று சொல்லுகின்றோம், குண்டலின் சக்தி என்று சொல்லுகின்றோம். குண்டலின் சக்தி என்பது தூங்கிக் கொண்டு இருந்தாலும் கூட ஒரு சிறு மூச்சு வெளியேறிக்கொண்டே இருக்கும். அதனுடைய சக்தியை, அந்த மூச்சை கொஞ்சம் அதிகப்படுத்துவதுதான் முக்கியம்.
இந்த அதிகப்படுத்திவிட்டால் வெற்றி நிச்சயம், தோல்விகள் துவண்டு ஓடி போய்விடும். இதனை பொருட்டு இதெல்லாம் கிடைப்பதற்கு என்ன செய்யணும்? அப்பப்ப சிறு சிறு யோகாசனங்கள், தியானங்கள் இவைகளை செய்து கொண்டே வந்தீர்களேயானால் வாழ்க்கையில் இனிமேல் எந்த தடங்களும் விழாமல் பார்த்து கொள்ளலாம். தடங்கள் வரும், அந்த தடங்களை தாண்டி செல்லக்கூடிய ஒரு ஆற்றல் சக்தி உங்களுக்கு எப்போதும் இருக்கக்கூடியதாக அது அமைந்துவிடும். ஏசு அதாவது போற்றுபவர் போற்றட்டும், தூற்றுபவர் தூற்றட்டும் என்று தைரியமாக நடைபோட்டு செல்ல வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. அந்த 4ஆம் இடத்துல குரு வந்ததுனால அப்படின்ல 12ல சனி இருக்கின்ற காரணத்தினால கொஞ்சம் பலத்த அடி விழ வேண்டிய கட்டத்துல இந்த குருவின் பார்வை எங்கே விழுகின்ற காரணத்தினால ஒரு சிறு சிறு சிராய்ப்புகளோடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதட்டப்படாமல் சில காரியங்களை செய்தீர்களே ஆனால் அந்த சிராய்ப்புகள் கூட வராமல் போய்விடலாம். பொதுவாக அந்த மின்சாரம், நீர்நிலைகள், பாத்ரூம் சம்பந்தப்பட்டது, இப்போ எல்லாம் குளம் ஆறுக்கெல்லாம் போகிறது இல்லை, ஜாஸ்தியாக இல்லை. பெரும்பாலும் நம்ம எல்லா குடும்பங்கள்லையும் பாத்ரூம் சொல்லி வீட்டுக்குள்ளே இருக்கும், அதில் தான் எல்லாம் குளிக்கிறது செய்கிறதெல்லாம் இருக்குது. ஆகையினால அந்த வகைகளில் நடமாடும் பொழுது கவனத்தோடு நடக்க வேண்டும். அதை ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு அவசரமாக போனோம் வந்தோம்னு இருக்கப்படாது. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் கால் இடறிபடக்கூடிய ஒரு கட்டம் உண்டு. ஆகையினால் அது கவனத்தில் கொள்ளுங்கள். மற்றபடி சில சில அந்த மின் சாதனங்களை எல்லாம் கையாளும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த செல்போனை பேசிக்கொண்டே அந்த சமையல் கட்டில் போய் வேலை செய்கிறதெல்லாம் கட்டாயம் தவிர்க்க வேண்டும் இந்த காலகட்டத்தில். என்னென்னு சொன்னால் 4ஆம் இடத்துல குரு, 12ஆம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறாங்க. ஆகையினால சுகம் ஒரு பக்கம் விடுபட்ட சுகம் கிடைக்கப் போவது என்று சொன்னாலும் கூட இப்படி உடல் ரீதியாக சில பாதிப்புகளை போய் மாட்டிக்கிடக்கூடாது. ஆகையினால இந்த நவீன காலம் என்பதனால செல்போன் பேசிக்கொண்டே சமையல் பார்ப்பது செய்வது இவைகளெல்லாம் கட்டாயம் தவிர்க்கப்பட வேண்டியது ஒன்று. இதில் பல சிக்கல்கள்லாம் இருக்குன்னு அவ்வப்போது விழிப்புணர்வு வீடியோக்கெல்லாம் வந்தாலும் கூட அதெல்லாம் யார் கேட்குறீங்க? எல்லாமே கேட்க மாட்டேங்க. அங்கே போய் தான் சமையல் பண்ணுறீங்க. பெண்களை பொறுத்த மட்டும் இது பெண்களுக்காக சொல்லக்கூடிய இந்த தகவல் மொத்தத்தில் சொல்லிட்டு இருக்கிறேன். சில ஆண்கள் சமையல் கட்டிலையும் வேலை பார்க்குறாங்க. ஆகையினால செல்போன் சமையற்கட்டில் செல்போன் பேசுவதை தவிர்ப்பது கட்டாயமாக இந்த காலகட்டத்தில் விளங்குகின்றது. அதே போல 12ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினால அயனசயன போக பாக்கியம் தடைபட்டு வந்தது இந்த காலகட்டத்திலிருந்து விலகும். சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்று 12ஆம் இடத்துல இருக்கிறார்கள். அதை குரு 4ஆம் இடத்துல உள்ள குரு பார்வையிடுகின்ற காரணத்தினாலே அந்த தடைபட்டு போயிருந்த போக சுகம், கணவன் மனைவி ஆலிங்கனம் இவைகள்லாம் திரும்ப மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். ஏனென்றால் சில மீனராசிக்காரர்களெல்லாம் அந்த அதாவது டைவர்ஸுக்கு வரைக்கும் போயிட்டாங்க. சில காதலர்கள் வந்து பிரேக்கப் ஆகி போய் இப்போ பேக்கப் ஆகக்கூடிய கட்டத்தில் இருக்குது. அப்படிப்பட்டவர்களுக்கு மீண்டும் புத்துயிர் கிடைக்கப்பெற்று மறுபடியும் அண்டு கண்டினியூஸ் ஆகக்கூடிய கட்டத்துக்கு வருது. குருப்பெயர்ச்சியின் மூலமாக அந்த காதலர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம், கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவியர் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக விளங்கும். டைவர்ஸுக்கு வந்து டைவர்ஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக வந்து விட்டது. ஆகையினால சுகபோகம் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். நல்ல விருந்தோம்பல் கிடைக்கும். கதா காலட்சேபம், தேசவாசங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோக அமைப்பு, இவைகள்லாம் சிறப்பாகவே இருக்கின்றது. இது வந்து குருவினுடைய 9ஆம் ஸ்பெஷல் பார்வையினால். அடுத்தபடியாக ஸ்பெஷல் பார்வை என்பது 8ஆம் இடத்திற்கும் பதியப்படுகின்றது. 8ஆம் இடத்திற்கு அந்த குருவின் ஸ்பெஷல் பார்வை 5ஆம் பார்வையாக விழுகின்ற காரணத்தினால உங்களுக்கு ஆயுள் பலம் கெட்டியாக விளங்கும். அதே தாயாருக்கும் ஆயுள் பலம் கெட்டிதான். பட்சே 4ஆம் இடத்துல குரு வந்து இருக்கின்ற காரணத்தினால தாயாருக்கு ஒரு கைப்பாக்கும் ஆரோக்கியத்தை என்ன ஏது அப்படின்னு குடைச்சல் எடுத்து காட்டும். அந்த துன்பம் கொஞ்சம் கடுமையாக ஏற்படக்கூடிய கட்டம் இருக்கின்ற காரணத்தினால தாயாரின் ஆரோக்கியத்தில் வந்து அதிக கவனம் செலுத்துவது நல்லது. உங்களை பொறுத்தமட்டில் கெட்ட பேர் அந்த களங்கம் விலக்கப்பட்டு நல்ல பேர் கிடைக்க பெறுவீர்கள். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரோன்னோ, ஆகையினால நல்ல பேர் கிடைக்கும். சில பேருக்கு சீதளம் சம்பந்தப்பட்ட பிணியில் உள்ளவர்களுக்கு அதெல்லாம் விலகி ஆரோக்கியம் கிடைக்க பெறுவீர்கள். அடுத்தபடியாக 7ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால உத்தியோகத்தில் இருந்து வந்த சிரமங்கள் விலகும். சில பேருக்கு பணி மாற்றம் ஏற்படும். சில பேருக்கு வேறு கம்பெனிக்கு ஆள் எடுக்கப்பட்டு நீங்கள் அந்த கம்பெனிக்கு வந்து வேலை பார்க்கக்கூடியதாக அமையும். ஆகையினாலே குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு சில பேருக்கு அதிகமாக ஏற்படும். இது வந்து குறிப்பாக பெண்களுக்கு இருக்கிற இடத்துலேருந்து வேறு இடத்துல போய் வசிக்கக்கூடியதாகவோ அல்லங்கில் உத்தியோகம் பார்க்கக்கூடியதாகவோ அமையவிருக்கின்றது. ஆண்களை பொறுத்தமட்டில் அந்த இடமாற்றம் மட்டும் பக்கத்திலேயே அமைந்துவிடும். பெண்களுக்கு மட்டும் கொஞ்சம் தொலை தூரத்தில் அமைவதாக அது இருக்கின்றது. அதே போல தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பலத்த அடி ஏற்கனவே விழுந்திருக்கு. இப்ப குருபெயர்ச்சி ஆனதனால ஏதாவது பிரயோஜனமா அப்படின்னா தொழில் வந்து முடங்காது, தொழில் ஓடும், வியாபாரம் நடக்கும், முடங்காது. அதே சமயத்தில் அவுட்ஸ்டாண்டிங் வந்து உடனே வந்துவிடும் என்று எதிர்பார்க்க முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் வரும். அதே சமயத்தில் தொழில் வியாபாரம் நின்று விடாமல் நடைபெறத் தொடங்கும். அது மட்டும் கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் இழுத்து பிரித்து வந்து தான் ஓடும். இழுத்து பிரித்து ஓடினாலும் ஓரளவு சப்போர்ட் பண்ணி ஓடிக்கொண்டிருக்கும். நண்பர்களுடைய உதவியினால் ஓடிக்கொண்டிருக்கும். ஆகையினால தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகிவிடும் அவருடைய பார்வைப்படுகின்ற காரணத்தினால. இதெல்லாம் இது வந்து அந்த குருப்பெயர்ச்சி நாளில் வந்து உட்கார்ந்ததுனாலையும் அவருடைய பார்வை படுகின்ற காரணத்தினாலையும் இதை பற்றி சொன்னேன். இனி வரிசையாக நாம பார்க்கலாம். ஒன்றாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல குரு இருக்கின்ற வச்சு அதை வச்சு சொல்லிட்டேன். அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பொதுவாக குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகின்றது. அது வந்து உத்தியோகம் அல்லங்கில் தொழில் வியாபார ரீதியாக அமையும். அதாவது கோவிச்சுக்கிட்டு போறது வேற, தொழிலுக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ பிரிஞ்சு போறது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏற்கனவே மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த கோவிச்சுக்கிட்டு போனது போல கணவன் மனைவி பிரிவுகள், இல்லை தாய் தகப்பனோடு பிரிவுகள், இந்த சண்டை சச்சரவுகள்லாம் வந்து போயிருக்கு. இப்போ நாலாம் இடத்துல வந்திருக்குது. லக்னத்துக்கு நாலாம் வீடு, ரெண்டாம் இடத்துக்கு மூன்றாம் வீடு என்ற காரணத்தினால குடும்பத்திலிருந்து சொல்லிட்டு போகக்கூடிய காலகட்டம் இது. வந்து கோபத்தில் அல்ல, வருத்தப்பட்டு போறது அல்ல, அதாவது உத்தியோக வியாபாரமாக தொழில் வியாபாரமாக செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக அது விளங்கும். அதே சமயத்தில் தன வரவுகள் பிடிமானம் இல்லாமல் தங்கு தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். சொல் வாக்குக்கு கொஞ்சம் மதிப்பு கிடைக்க ஆரம்பிக்கும். குடும்பம் கொஞ்சம் ஓரளவு நிதானமாக செல்லக்கூடிய வாய்ப்பு. அடுத்தபடியாக மூன்றாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால அந்த நண்பர்கள் கூட்டம் வந்து செயல்பட தொடங்கும். அதே போல போக சுகம் தடைபட்டது வந்து இனிமேல் திருப்தியாக அமைய பெறுவீர்கள். அது போக பயணம் என்பது வெற்றிகரமாகவே நிகழும். அதே என்றாலும் கூட இரவு பயணங்களை தவிர்ப்பது கொஞ்சம் நல்லது. ஏனென்றால் 12ஆம் இடத்துல சனியும் ராகுவும் சேர்ந்து அவருக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கின்ற காரணத்தினால இரவு பயணங்களை பெரும்பாலும் தவிர்ப்பது நல்லது. கட்டாயமாக தேவைப்படும் பட்சத்தில் துணையுடன் சென்று வருவது நல்லது. அடுத்தபடியாக நான்காம் இடத்துக்கு ஒன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாயாரின் ஆரோக்கிய குறைவில் ஏற்படும். தாயார் மீது அதிக அக்கறை செலுத்துவது நல்லது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். வீடு சம்பந்தப்பட்ட வகையிலே திருத்தி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அதனால் செலவினங்கள் ஏற்படும். வண்டி வாகனங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து சேரும். ஐந்தாம் இடத்திற்கு 12ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பாட்டை மூட்டை சொத்துக்களை வந்து விற்பனை செய்து முதலீடாக ஆக்கக்கூடிய ஒரு யோகம் வருகின்றது. அது இதுவரைக்கும் விற்க முடியாமல் தவித்து கொண்டு வந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் விற்பனை ஆகிவிடும். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படும். சுபகாரிய செலவுகள், படிப்பு செலவுகள் இப்படியாக ஏற்படும். உங்களுடைய பெண் குழந்தை ஒருவருக்கு வந்து அந்த பெரிய மனுஷி ஆகிவிட்டாள் அப்படிங்கிற அதை வந்து எதிர்பார்க்கலாம். அதன் மூலமாக சுப செலவுகள் நிறைய ஏற்படும். உற்றார் உறவினர்கள் வந்து இப்பொழுது ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாக விளங்கும். அவர்களை நீங்கள் அனுசரித்து செய்வதுதான் நல்லது. அடுத்தபடியாக ஆறாம் இடத்துக்கு 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே சத்துருக்களாலும் உங்களுக்கு யோகம் கிடைக்கப் பெறுவீர்கள். சத்துருக்கள் மூலமாகவும் எதிரிகள் மூலமாகவும் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய பங்கு வந்து சேரும். அதே போல உடல் உபாதை, வயிற்றுக்கோளாறுகள் சம்பந்தப்பட்டது இந்த காலகட்டத்தில் கோபால குரு அந்த மிதுனத்திலே வந்திருக்கின்ற காரணத்தினாலே அவைகளிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள்.
கடன்கள் கட்டுக்குள் அடங்கி இருக்கும், அல்லது கடன்கள் விலகக்கூடியதாகவும் அமைந்துவிடும். 7ஆம் இடத்திற்கு 10ஆம் இடத்திலே குரு வந்து சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால பொதுவாக பெண்கள் தொடர்பு அதிகமாகவே ஏற்படும். பெண் நட்பின் மூலமாக உங்களுக்கு சுகபோகங்களும் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. சில பேருக்கு எதிர்பாராத விதமாக வெளிநாட்டிலிருந்து வந்து சேரக்கூடிய ஒரு பெண்ணாக அமைவாள். அந்த பெண் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக பங்கெடுக்கக்கூடிய கட்டமாக வருகின்றது. ஆகையினாலே அதை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதை முதல்லையே யோஜனை பண்ணி அவளோடு பழகுவது நல்லது. அந்த யோகம் அப்படித்தான் வருது. நிறைய பேருக்கு கல்யாணம் கழியாமல் இருக்கிறீங்க, வர்றது வருது. இந்த மாதிரி வெளி மாநில பெண் அல்லது வெளிநாட்டு பெண்ணாக வந்து சேர்கின்றாள். அது நாளாவட்டத்தில் அந்த தொடர்பு காதலாக மாறி கலவியும் புரிந்து தாலி கட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகிறது. ஆகையினால அது தாலி கட்ட வேண்டிய நிர்பந்தம் வருகிறது. கவனத்தில் வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்தவாறு உங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருப்பது நல்லது. நண்பர்கள் பெரிதும் அதிகமாக உதவி செய்வார்கள். கூட்டாளி யோகமாக விளங்கும். கூட்டுத் தொழில் விடுபட வேண்டிய கூட்டுத் தொழில் இனிமேல் தொடர்ந்து நடக்கலாம். அதன் மூலமாக லாபங்கள் பெருகக்கூடியதாக இருக்கின்றது. நட்பு வட்டம் பெண்கள் அதிகமாக விரும்பி வரக்கூடிய காலகட்டமாக விளங்கும். ஏனென்றால் 10ஆம் இடத்து 7ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார், 10ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த ரெண்டு வகையும் அந்த 7 என்பதை குறிக்கின்ற கட்டத்துல தொழில், வியாபாரம், உத்தியோகத்தின் மூலமாக அந்த பெண்கள் உங்களுக்கு சிநேகிதமாக வருவார்கள். அதே போல 8ஆம் இடத்திற்கு 9ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் வழி உறவினர்கள் மூலமாக இருந்து வந்த களங்கம் விலகும், நல்ல பேர் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். 9ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துல குரு இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு ஆரோக்கிய குறைவு கடுமையாகவே ஏற்படும். தாயேவாது ஆரோக்கியம் சரியாயிரும். தோப்பனாரை பொறுத்தமட்டில் கடுமையாக இருக்கின்றது. தோப்பனார் விஷயத்தில் ஏதாவது சின்ன ஒரு பிரச்சனைன்னா கூட உடனே கவனிப்பது நல்லது. அதே போல அவருக்கு அந்த தோப்பனாருக்கு இதயம் அல்லங்கில் கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்தால் உடனே கவனித்தால் அது காப்பாற்றப்படுவார் என்பது விதி. அடிக்கடி போக்குவரத்து, தோப்பனாரை பொறுத்த மட்டும் அடிக்கடி போக்குவரத்து தவிர்ப்பது நல்லது. 10ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் முனைவதன் மூலமாக, தொழில் வியாபாரம் உத்தியோகத்தின் மூலமாக கண்டிப்பாக மாதர் தொடர்பு கண்டிப்பாக இருக்கின்றது. கவனமாக நடந்து கொள்ளுங்க. அந்த நட்சத்திரமெல்லாம் கேட்டு அதற்கு தகுந்தவாறு பழகுங்க, நல்லது. ஏன்னா தாலியை கட்டி போட்டு பொருத்தம் பார்க்கக்கூடாது. சாமி நான் அதெல்லாம் முடிச்சுட்டேன், தாலியும் கட்டி போட்டேன், பொருத்தம் இருக்கான்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு நிறைய சில பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தாலி கட்டுவதற்கு முன்னால், அந்த பெண்ணோடு பழகுவதற்கு முன்னால் கேட்டு தெரிந்து கொண்டு பழகி அதன் பிறகு அந்த திருமண வாழ்க்கையை செய்து கொள்வது நல்லது. உத்தியோகம் சிறப்புகள் கடுமையாக இருக்கின்றது, நல்லபடியாக இருக்குது, கடுமையாகவும் இருக்குது, நல்லபடியாகவும் இருக்குது. அதாவது கடும் உழைப்பை கொடுக்க வேண்டும், அதே சமயத்தில் நல்ல உயர்ந்த வருமானமும் கிடைக்கப்பெறக்கூடியதாக அது அமைகின்றது. சில பேருக்கு அந்த தெய்வீக தலயா தரிசனங்கள் இவைகள்லாம் விடுபட்ட தரிசனங்கள்லாம் மீண்டும் கிடைக்கப்பெறக்கூடியதாக அமைகின்றது. இந்த அதாவது தீர்த்த யாத்திரை என்பது வெற்றிகரமாக அமையும். 11ஆம் இடத்திற்கு 6ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே லாபங்கள் அதிகமாக விரயமாக சென்றுவிடும். விரயம்னா அந்த கடன்களை அடைக்கக்கூடிய தன்மைக்கு சென்று விடக்கூடியதாக இருக்கின்றது. இருப்பினும் வருமானமே இல்லாமல் கடன் அடைப்பதை விட, கடன் வாங்கி கடன் அடைப்பதை விட வருமானம் வந்து கடன் அடைப்பது வந்து எவ்வளவோ மேல். அந்த யோகத்தை இந்த கோபால குரு உங்களுக்கு வழங்குகின்றார். அதே போல 12ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அயன சயன போக பாக்கியம் எல்லாம் தங்கு தடையின்றி ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். அதாவது இதுக்கு முன்னால பல சூழ்நிலைகளினால் உங்களுடைய சுகபோகம் தடைபட்டு போய்விட்டது. அது பல காரணங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான காரணங்கள். இந்த காலகட்டத்தில் 12ஆம் இடத்தை உங்கள் ராசி நாயகனே பார்க்கின்ற காரணத்தினால அந்த சுகபோகம் இனிமேல் தடைபட்டு போயிருந்ததும் சரி, புதிதாக கிடைக்கக்கூடியதும் சரி, திடீரென்று சுகபோகத்தில் திகழ்வீர்கள். நல்ல விருந்தோம்பல் நடக்கும். அதாவது சரச சல்லாபங்கள், வேடிக்கை வினோதங்கள், சுற்றுப்பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக நடக்கும், வெற்றிகரமாக அமைந்திருக்கின்றது. இந்த கோபால குரு உங்களுக்கு அதிகபட்சமாக 80% யோகத்தையும் 20% மைனஸ் பாயிண்ட்லையும் இருக்குது. தாய் தந்தை வகையில கவனமாக இருங்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். உற்றார் உறவினர்களை கொஞ்சம் அரவணைத்து செல்வது நல்லது. கடுமையாக எதிர்த்து விட வேண்டாம். அப்படி அரவணைத்து செல்வதன் மூலமாக உங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம். பெரும்பாலும் வெற்றி முகமாகவே உங்களுக்கு இருக்கின்றது. கோபால குருவை தினசரி வியாழக்கிழமை தோறும் அந்த குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வருவது நல்லது. பசுக்களுக்கு பழங்கள் கொடுப்பதும் அல்லங்கில் அந்த அதுக்குரிய உணவுகளை கொடுப்பது, அந்த புல்லும்பாங்க இல்லையா, புல்லை கொடுங்க. பழமாக கொடுக்கறத விட அதுக்கு உண்டான நம்ம எப்படி நம்ம விரும்பிய சாப்பாடு எப்படி நம்ம சாப்பிடுவோம் உணவு, அதுபோல் அதுக்கு வந்து புல்லு தான் அதுக்கு வந்து நல்ல உணவு. அந்த புல்லை வந்து அதுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலமாகவும், பெரியோர்களுக்கு மரியாதை கொடுப்பதன் மூலமாகவும், குலதெய்வத்திற்கு வியாழக்கிழமை சென்று தரிசனம் செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கு குரு உங்களோடு இருப்பார். உங்களை எப்போதும் பாதுகாத்து கொண்டிருக்கின்றார். பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இது இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை சீராக சென்று கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையாக அமையும். வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வாழ்க்கை மேம்பாடு அடையக்கூடியதாக வந்திருக்கின்றது. வாழ்க வளமுடன். குருபெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.